இந்த பயிற்சிக்கு பெயர் பார் ஸ்விங்கிங், கம்பி ஊஞ்சல் பயிற்சி. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுட்டு நீங்கள் வீட்டில் பண்ணுங்கள். பார் கம்பி, ஸ்விங்கிங் ஊஞ்சல். அதாவது எப்படின்னாங்க, உங்கள் வீட்டில் ஜன்னல் இருக்கும் இல்லையா, கிரில், ஜன்னல், கேட்டு, கிரில், வென்டிலேட்டர், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரில் வந்து கம்பி வந்து குறுக்க வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கிடையாது. கம்பி வந்து இப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடாது, பேரலாக இருக்கக்கூடாது, பர்பண்டிகுலராக இருக்கணும். கவனிங்க, ஒரு ஜன்னல் இப்படி கம்பி இருக்கும், அது நமக்கு பயிற்சிக்கு ஒத்து வராது. நல்லா கவனிங்க, கம்பி இப்படி இருக்கணும், செங்குத்தா. இப்படி ஜன்னலா இல்லைன்னா வந்து ஒரு வென்டிலேட்டரா இல்லைன்னா கேட்டு, அந்த மாதிரி இடத்துல குறுக்க பாருங்கள், இப்படி இப்படி நீல வாக்கில் கம்பி இருக்கணும். கம்பி ரொம்ப பக்கம் பக்கமாக இருக்கக்கூடாது, சும்மா ஒரு அரை அடி அந்த மாதிரி பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு அரை அடி கேப்பில் இருக்கணும். அரை அடி முக்கால் அடி கேப்பில், ரொம்ப ரெண்டு அடியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது. அளவு வந்து ஒரு அரை அடி முக்கால் அடி தான். இந்த மாதிரி கேப்பில் லைனாக கம்பி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல போய் நின்றுக்கணும். நம்ம கண்ணுக்கு முன்னால் அந்த கிரில் இருக்கணும், நம்ம கால் அகலமாக வச்சு நின்றுக்கணும். சரி, நின்றுட்டு அந்த கம்பிக்கு பின்னால் ஒரு காட்சி தெரியும் இல்லையா. இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, ஜன்னலில் கம்பி இருக்குது. இப்போ ஜன்னலுக்கு அந்த பக்கமாக ஒரு காட்சி தெரியும் இல்லையா, அப்போ என்ன பண்ணணும், நின்றுக்கணும். இது வந்து அவுட்டோர் பயிற்சி, வெளியே செய்கிற பயிற்சி. பாருங்கள், நின்றுக்கணும். நின்றுட்டு நல்லா கவனிங்க, கொஞ்சம் கால் அகலமாக வச்சுக்கிட்டு நம்ம உடம்பு இருக்கு இல்லைங்களா, உடம்பை மட்டும் அசைக்கணும். பாருங்கள், கண் அசைக்கிறது இல்லை, வலது பக்கம் போய் எவ்வளோ தூரம் வலது பக்கம் உடம்பு அசையும் அசைச்சு பாருங்க, உடம்பு பாருங்கள், கண் விழி அசையக்கூடாது, கண் விழி இப்படி போகக்கூடாது, கண்ணு நேராக இருக்கணும், உடம்பு போயிட்டு போயிட்டு வரணும். அப்போது அந்த கம்பிக்கு அந்த பக்கம் இருக்கிற அந்த காட்சியை இந்த கம்பி மறைச்சது இல்லைங்களா. அப்படி பண்ணும்போது கம்பி இந்த சி நம்ம ட்ரெயின்ல எல்லாம் போகும்போது கம்பி வந்து போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த கம்பி வந்து இப்படி ஆடும் இல்லைங்களா. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது.